கணம் சபாநாயகர் அவர்களே, Chennai ராஜ்யத்திலிருந்து Andra மாகாணம் பிரிந்து போன பிற்பாடு முதல் முறையாக எஞ்சியுள்ள இந்த ராஜ்யத்தின் இரு சபைகளையும் கூட்டி வைத்து தனது பேருரையை நிகழ்த்திய கவர்னர் அவர்கள் தனது பிரசங்கத்தில் இந்த சர்க்கார் சாதித்திருக்கும் சாதனைகளையும் சாதிக்கப் போகும் காரியங்களையும் தனது ராசதந்திர பாஷையில் மறைப்பதை மறந்து ஒழிப்பதை ஒழித்து தோல்வியை வெற்றியாக மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய முறையில் பேசியதை நாம் எல்லோரும் கேட்டோம். அவர் தனது உரையில் ஆந்திர ராஜ்யம் சுமூகமான முறையில் சௌஜன்யமான வகையில் பிரிந்து விட்டதாக மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்ளும் போது ஆந்திர ராஜ்யத்தோடு சித்தூர் தமிழ் பிரதேசங்களையும் சேர்த்து விட்டார்கள் என மனம் கொதித்து கொண்டிருப்பவர்களையும் ஆறுதல் அளிக்கக்கூடிய வகையில் அந்த தமிழ் பிரதேசங்களை திரும்பவும் தமிழ்நாட்டுடன் சேர்க்க ஆந்திர சர்க்காருடன் சர்க்கார் சமரச முறையில் பேசி முடிவு காண எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்துக்கொண்டிருப்பதாக அனுதாபத்தோடு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆந்திர மாகாணம் அமைதியான முறையில் சுமூகமான முறையில் பிரிந்துவிட்டதாக கவர்னர் பிரான் மகிழ்ச்சியுற்றாரே, உண்மையில் அமைதியான முறையிலா பிரிந்தது? சுமூகமான முறையில் பிரிவதற்காகத்தான் இவர்கள் உதவினார்களா? இரு தரப்பாளர்களும் விட்டு கொடுக்கும் மனோபாவத்தோடு இந்த பிரச்சனையை எங்கே அணுகினார்கள் என்று நான் கேட்கிறேன். மொழிவாரியாக ராஜ்யங்களை அமைக்க வேண்டுமென்ற கொள்கை ஏற்கனவே அகிம்சாவாதிகளாகிய காங்கிரஸ்காரர்களால் அங்கீகரிக்கப்பட்டதானே? அதன் வழிப்படிதானே இவர்கள் பிரதேச காங்கிரஸ் கமிட்டிகளை அமைத்தார்கள். அப்படி இருக்க Telungu பேசும் ஆந்திர மக்கள் ஆந்திர ராஜ்யம் வேண்டும் என்று கேட்டபோது காலாகாலத்தில் பலாத்கார முறைகள் கையாளப்படுவதற்கு முன்னால் தடியடி தர்பாரும் துப்பாக்கி பிரயோகமும் நடப்பதற்கு முன்னால் சாகுவரை உண்ணாவிரதம் இருந்து தியாகி பொட்டி ஸ்ரீ ராமுலு தன் பிராண தியாகம் செய்து கொள்வதற்கு முன்னால், அதை தொடர்ந்து நாட்டில் ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் சிறை புகும் முன்னால் நாட்டில் அவர்களையெல்லாம் குற்றவாளி என சிறையில் அடித்தது போலவே அவர்களையெல்லாம் தியாகிகள் என்று சொல்லி சிறையிலிருந்து பூமாலை போட்டு விடுதலை செய்ததையும் நாம் இப்பொழுது பார்த்தோம். Telungu பிரதேசம் பிரதேசங்களை ஒன்றாக்கி ஆந்திர மாகாணத்தை கொடுத்தார்களா இந்த அகிம்சாவாதிகள்? இந்த பலாத்காரவாதிகள் கடைசியிலாவது சத்தியத்திற்கு கட்டுப்பட்டவர்களா? பலாத்காரத்துக்கு தானே அடிபணிந்தார்கள். இப்படி புனித காந்திய வாழ்வையே பலாத்காரத்தை உபயோகிப்பதை, பலாத்காரத்துக்கு அடிபணிந்து மாசுபடுத்தி விட்டதை வருங்கால சந்ததியார் சரித்திரத்தை பார்த்து தெரிந்து கொள்ளாமலா இருக்கப் போகிறார்கள்? ஆந்திர மக்களது நியாயமான கோரிக்கைகளையும் புறக்கணிக்க அவ்வப்போது ஏதாவது காரணம் காட்டி முட்டுக்கட்டை போட்டுக்கொண்டே காலம் கடத்தியது கடைசியில் தமிழர்களுக்கும் ஆந்திரர்களுக்கும் பகைமை உணர்ச்சி வளரும்படி சண்டையையும் மனக்கசப்பையும் ஏற்படும்படி செய்து பலாத்காரம் உச்சநிலையை அடைந்த பிறகு இனிமேல் ஆந்திர ராஜ்யம் கொடுக்காவிட்டால் இந்த ராஜ்யமே அழிந்துவிடும் என்ற நிலையில்தான் தங்கள் உயிர் குரல் வலைக்குள் வந்தபின் தானே மரணவஸ்தை தாழ மாட்டாமல் அவசரம் அவசரமாக அள்ளித்தெளித்த கோலத்தைப் போல ஆந்திர மாகாணத்தை அமைத்தார்கள். அப்பொழுதாவது எல்லா மொழிவாரி மாகாணங்களையும் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்தார்களா? ஆந்திர மாகாணத்தை மாத்திரம் தற்காலிக ஏற்பாடாக வைத்து அவசர அவசரமாக பிரித்ததினால் இந்த இரு ராஜ்யங்களுக்கு இடையே நீடித்த சுமூகமான உறவு நிலை வேண்டியதற்காக பதிலாக பகைமை உணர்ச்சியே இன்றைய தினம் வளர்ந்திருக்கிறது. பிரிவினையில் இவர்கள் செய்திருக்கும் தவறுகள் எல்லாவற்றிலும் சிகரமானது சித்தூர் ஜில்லாவிலுள்ள தமிழ் பிரதேசங்களையும் ஒரேடியாக ஆந்திர மாகாணத்தோடு யாரையும் கேளாமல் எவருடைய யோசனையும் கேளாமல் சேரும்படி அறிவித்தது. அதனால் எவ்வளவோ கொந்தளிப்புகள், எவ்வளவோ கிளர்ச்சிகள் நாட்டில் நடந்திருக்கின்றன. இந்த கிளர்ச்சிகள் ஏற்பட்ட பின்னாவது சர்க்கார் நேர்மையான கண்ணோட்டத்தோடு இந்த பிரச்சனையை அணுகிறதா என்றால் இல்லை என்பது வெட்ட வெளிச்சமாய் தெரிகிறது. தாயகத்தோடு சேர வேண்டும் என்று நியாயமான முறையில் Tamilargal செய்த கிளர்ச்சியை முட்டாள்தனமானது என்று அறிவாளி என எண்ணிக்கொண்டிருக்கும் இந்திய முதலமைச்சர் சொல்லுகிறார். நம் ராஜ்யத்திலும் தானே அறிவாளி என எண்ணிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் இப்பொழுது கிளர்ச்சி செய்ய அவசியமில்லை. எல்லா கமிஷன் வரும்போதும் இவைகள் சுமூகமாக தீர்க்கப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் இவர் அளித்த வாக்குறுதி என்னாச்சு? இவர்தான் தீர்க்க தரிசனம் கூட வாய்ந்தவராயிற்றே. எல்லா கமிஷன் ஏற்பட்டாலும் இந்த பிரச்சனையை பற்றி அது விசாரிக்குமா விசாரிக்காதா என்று அப்பொழுதே இவருக்கு தெரிந்திருக்க வேண்டாமா? தெரிந்திருந்தால் அன்றைய தினம் கிளர்ச்சி செய்த தமிழ் மக்களுக்கு எல்லை கமிஷன் விசாரணை செய்யும், ஆகவே உங்கள் நடவடிக்கைகளை வாபஸ் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருப்பாரா? அப்படி சொன்னார் என்றால் தெரிந்தும் மக்களை ஏமாற்றுவதற்காகவே இந்த சத்திய சந்தர் அவ்வாறு சொல்லியிருப்பார் என்று தானே நாம் கொல்லி சொல் கொள்ள வேண்டி இருக்கிறது. பட்டவர்த்தனமாக நாட்டு மக்கள் எல்லாருக்கும் எல்லை கமிஷன் இப்பிரச்சனை பற்றி விசாரணை நடத்தாது என்று தெரிந்து போன பிற்பாடு இன்றைய தினம் கவர்னர் பிரான் தனது உரையில் சொல்லுகின்றார், ஆந்திர சர்க்காரோடு பேசி கலந்து இவ்விஷயத்தில் நியாயமான ஒரு முடிவுக்கு இந்த சர்க்கார் சீக்கிரமே வரும் என்பதாக. அவரிடமிருந்து நாம் அந்த சமாச்சாரத்தை எதிர்பார்க்கவே இல்லை. சித்தூர் பிராந்தியம் ஒன்று தமிழ்நாட்டோடு சேர்க்கப்பட வேண்டும் அல்லது அந்த பிரச்சனைக்கே இடமில்லாத நிலைமையில் அந்த பிரதேசங்கள் ஆந்திரத்தோடு சேர்க்கப்பட்டு விட்டது என்றாவது அறிவிக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்று திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டு விடுமானால் பலருடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் மனக்கசப்பும் சச்சரவும் நீங்குவதற்காவது ஒரு வழி ஏற்படும். அதுவும் இல்லை. ஆந்திர சர்க்காரோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தி இந்த சர்க்கார் அந்த விஷயத்தில் வெற்றி காணுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இல்லை. சித்தூர் ஜில்லா மக்களுக்கும் கொஞ்சம் கூட இருக்கும் என்றும் நாங்கள் எண்ணவில்லை. ஆந்திரர்களே ஒரு நேர்மையான உடன்பாட்டுக்கு பணி செய்யக்கூடிய அளவு உறுதி முதுகெலும்பில்லாத இந்த சர்க்காரிடம் கொஞ்சம் கூட இருக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை.
கடந்த கால நிகழ்ச்சிகளும் இதைத்தான் ஊர்ஜிதம் செய்கின்றன. அமைக்கப்பட்டிருக்கும் எல்லை கமிஷன் ஏதோ சாதித்துவிடப் போவதாக இன்னும் சிலர் எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் எல்லை கமிஷன் தனது பரிசீலனையை ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே சித்தூர் பகுதிகளில் என்ன நடக்கிறது என்று பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அங்கேயுள்ள தமிழ் போர்டுகள் எல்லாம் தெலுங்கில் மாற்றப்பட்டு வருகின்றன. தமிழ் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் Telungu பள்ளிக்கூடங்களாக மாற்றப்பட்டு வருகின்றன. அந்த தமிழ் பிரதேசங்களை ஒரேடியாக Telungu பிரதேசங்களாக மாற்றுவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் துரிதமாக நடைபெற்று விட்டன என்பதை நான் உங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். சத்தியத்தின் பேரால், அகிம்சையின் பேரால் ஆட்சி செலுத்துகிறோம் என்று பறைசாற்றிக் கொள்ளுகிறார்களே, அந்த காங்கிரஸ் வர்க்கத்தில் வந்தவர்கள்தான் அங்கேயும் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தர்மத்துக்காக, நியாயத்துக்காக தமிழகத்தோடு தங்கள் தாயகம் சேர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக நியாயமான முறையில் கிளர்ச்சி செய்கின்ற தமிழ் மக்களுக்கு இந்த சர்க்கார், அதனை ஆளுகின்ற இந்த புண்ணியாத்மாக்கள் உதவி செய்யாவிட்டாலும், ஊக்கம் அளிக்காவிட்டாலும், அவர்கள் செய்யும் காரியங்களையாவது மக்கள் உள்ளத்தில் விஷமாக தோன்றும்படி தப்பான பிரச்சாரம் செய்யாமலாவது இருக்கிறார்கள் என்றால் அதுவும் இல்லை. இந்த தர்மாத்மாக்களை, அகிம்சா மூர்த்திகளை, சத்திய நெறியில் வாழ்கிறோம் என்று பித்தலாட்டமே செய்து வரும் புண்ணியவான்களை மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். ஆந்திரர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே அவிந்து போகக்கூடிய நிலைமையில் இருக்கும் சாம்பல் பூத்து போய் போய் கிடக்கும் நெருப்பு போன்ற பகைமை உணர்ச்சியை, பழைய அருவருப்பு உணர்ச்சியை மறுபடியும் ஊறி விடாமல், விசிறி விடாமல் ஒரேடியாக இவ்விஷயத்தையே கிளப்பாமலாவது இருந்து விடுங்கள். அதுதான் இந்த நாட்டிற்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது என்று சொல்லிக்கொண்டு அகிம்சையையும் சத்தியத்தையும் கடைபிடிப்பதாக சொல்லிக்கொள்ளும் காங்கிரஸ்வாதிகளே, நேர்மையற்ற முறையில், நீதியற்ற தலைமையில், நீதியற்ற தன்மையில் இந்த நாட்டிலிருந்தே அகிம்சையையும் சத்தியத்தையும் விரட்டியடிக்காமல் கொஞ்சம் கிருபை காட்டுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.